ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. சமூக வலைதளங்கள்ல மிகவும் பேசும் பொருளாக இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சில ஆக்டர்ஸ் வந்து போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஹைடெக் போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு விசாரிக்கிறது தான் நடந்துட்டு இருக்குது. யாரெல்லாம் இதுல இப்போ மெயினா மாட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீகாந்த் அவர்களும் அப்புறம் வந்து கிருஷ்ணா அவர் வந்து இன்னைக்கு அவரை வந்து பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். Okay done. இந்த விஷயம் வந்து பயங்கர இதா பேசப்பட்டுட்டு இருக்குது. ஆனா எனக்கு இதை பார்க்கும்போது காமெடியா இருக்கு. சீரியஸா காமெடியா தான் இருக்கு. ஏன் காமெடியா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் தமிழகத்துல வந்து போதைப் பொருட்கள் யூஸ் பண்றாங்களா அப்படின்னா இல்ல. இல்ல இப்ப லாஸ்டா வேடன் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு தெரியுங்களா உங்களுக்கு? பாப் சிங்கர் வேடன், புரட்சிகரமான சில பாட்டுகளும் பாடியிருக்கிறாரு. அவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. இதே மாதிரி ஹைடெக் கஞ்சா யூஸ் பண்ணாரு, ஹைடெக் போதைப் பொருள் யூஸ் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக. ஆனா இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் முக்குக்கு முக்குக்கு எங்கேயாவது இந்த ஒதுங்கு ஒதுங்குப்புறமான இடங்கள் இருக்கும்ல, அந்த இடங்கள்ல சின்ன சின்ன பசங்க வரைக்கும் கஞ்சா அடிக்கிறது எல்லா விஷயங்களையும் கண் கூடா பார்க்க முடியுது. உண்டா இல்லையா? எல்லாரும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்கப்பா, உண்டா இல்லையா? நீ கேட்டு பார்த்துட்டு இருக்க, நீங்க சொல்லுங்க. ஆனா பார்த்துட்டு நம்ம பார்க்காம தான் போயிட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு தோணும் மனசுல, ஏய் இந்த கஞ்சா பிடிச்சிட்டு இருக்கிறான், இந்த ஒளிச்சு உட்காந்து ஏதோ இந்த ஏதோ போதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறது நல்லாவே தெரியும். ஆனா நாம இதை போய் போலீஸ்ல சொன்னோம்னா இவன் திருப்பி வந்து நமக்கு ஏதாவது உரண்டை கொடுப்பான், பிரச்சனை கொடுப்பான் அப்படிங்கிறதுனால நாம கண்டுக்காம போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலா இதை பிடிக்க வேண்டிய விஷயம் வேலை யாரோடதுன்னு கேட்டீங்கன்னா காவல்துறையோடது. அவங்க வேலை செய்யறாங்கன்னா செய்யறாங்க. ஆனா அந்த அந்த மாதிரி இடங்கள்ல தான் நடக்குது அப்படிங்கிற போது அதை அடிக்கடி போய் நோட் பண்ணி, இப்போ இந்த ஒருத்தனை பிடிச்ச உடனே அவன்கிட்ட இருந்து ஒரு தகவல் எடுத்து அவன் வந்து இவன் இவன் வந்து இவன் பிடிக்கிறாங்கல்ல, இதை மாதிரி இன்னும் ரொம்ப வேகமா பிடிச்சாங்கன்னா ரொம்ப வேகமா பிடிச்சாங்கன்னா இன்னைக்கு வேகமா பரவிட்டு இருக்கிற போதை பொருட்கள் உபயோகம் வந்து தடுக்கப்படும், என்னுடைய இளைய சமுதாயம் பாதி பாதுகாக்கப்படுங்கிறது என்னுடைய எண்ணம். உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு? என்ன கார் இது ஏன் இப்படி இவ்வளவு இதா பேசுனேன் அப்படின்னா, ஏன் அவங்க பிடிக்க தானே செய்யறாங்க, காவல்துறை அவங்க வேலையை செய்ய தானே செய்யுதுன்னு கேட்டா, காவல்துறை வேலை செய்யறதை விட பல மடங்கு அதிகமா இன்னைக்கு ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு போதைப் பொருட்கள். அப்போ இன்னும் இந்த இடத்துல, அதாவது அது அது சட்டத்துக்கு உட்பட்டதுனே வச்சுக்கலாம். எதுன்னு கேட்டீங்கன்னா ஹெல்மெட். இன்னைக்கு ஹெல்மெட்டால பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. நானும் அதுல நிறைய தடவை பாதிக்கப்பட்டிருக்கேன்.
Helmet இந்த போதை பொருளை யூஸ் பண்றவனை கூட இவ்வளவு மும்முரமா பிடிப்பாங்களான்னு தெரியாது. Helmet யூஸ் பண்ணாம போறோம்னு வச்சுக்கோ, புடிச்சு நம்மளை நிக்கிற வச்சு நம்மளை அவங்க கேட்கிற கேள்வியிலேயே இதுக்கு பேசாம இவனை கொன்றுக்கலாம்டா அந்த மாதிரி தோணிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இதா இருக்கும். நான் அந்த சுச்சுவேஷனை அனுபவிச்சிருக்கிறேன். லாஸ்ட் டைம் நான் கூட ஒரு டைம் திருநெல்வேலிக்கு போயிருந்தோம்னாப்பா. திருநெல்வேலிக்கு போயிட்டு ரெண்டு பேரா தான் போயிருந்தேனப்பா. ஹெல்மெட்டும் கொண்டு போயிருந்தேனப்பா. போகும்போது ஹெல்மெட் போட்டு போயிருந்தேனப்பா. வரும்போது என்ன செஞ்சேனப்பா, இங்க ஒரு பையன் வந்து அடிபட்டிருக்கான் அப்படின்ன உடனே அவனுக்கு வந்து பிளட் கொடுக்கணும் அப்படிங்கிற உடனே என்ன பண்ணோம் அப்படின்னா, திருநெல்வேலியில ஒரு பையன் இருந்தானப்பா, அவனை உடனே கூட்டிட்டு போகணுமாப்பா. என்ன பண்ணன்னு தெரியலப்பா, வண்டியிலே ஏத்திட்டானப்பா. எதுல முப்புள்சா ஏத்திட்டானப்பா. வர்ற அவசரத்துல ஹெல்மெட்டை வச்சுட்டு வந்துட்டானப்பா. ஓகே, வர்ற வழியில போலீஸ் வந்து எங்களை அணை கட்டி பிடிச்சிட்டாரப்பா. அணை கட்டி பிடிச்சிட்டு இத காமெடி என்னன்னா, அதுல நிக்கிற கான்ஸ்டபிள் பையமா இருக்கு, எல்லாருக்கும் என்னைய தெரியுது, ஏ இது அந்த இதுன்னு. ஆனா ஒரு பையன் கூட பக்கத்துல வந்து இங்க அதுதானே என்னாச்சு ஏதாச்சு ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லப்பா. ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனை போட்டானப்பா. கெட்டிட்டு வந்தோம், சரி சட்டத்துக்கு உட்பட்டது. ஆனா ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணங்கிறதுல மனசு சந்தோஷப்படுது. ஆனா அந்த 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 ரெண்டாயிரம் ரூபாய் நான் கொடுத்துருக்கேன், அதுல ஒரு ஒரு சின்னதா ஒரு பாவம் உண்டாகுது, அது அவங்களுக்கு தான் போய் சேரும். ஓகே, ஹெல்மெட்டுக்கு இவ்வளவு மும்மரம் காட்டுறவங்க முக்குக்கு முக்குக்கு அங்க என்ன காமெடி பாருங்க. இதுல இதுல புடிச்சிட்டாங்க என்னைய. இங்க இருந்து பில்லு போட்டாச்சு, இங்க இருந்து அடுத்த ஒரு முக்கு, அந்த முக்குல நிக்கிறாங்க. சரி ஓகே, அதுல வந்து அடுத்து அங்க நிக்கிறாங்க. அதாவது அன்னை அன்னைக்கு இருந்த விஷயம் என்னன்னா, ஹெல்மெட் போட்டு எவன் வர எந்த முக்குக்கு போனாலும் செலுத்தணும், புடிச்சிடணும், விடவே கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நம்ம போக்குவரத்து போலீசார்கள் நிறைய சகோதரர்களை பாக்குறோம். எப்படி அப்படின்னா, ஒரு குறைஞ்ச ஒரு பத்து பேராவது நின்று பிடிக்கிறாங்க. நல்லதுதான், அதை நம்ம வந்து மதிக்கணும். சட்டத்தை மதிக்க வேண்டியது உண்மை, மதிக்கணும். அதுவும் ஒரு குற்றம் தானே. ஓகே, அதுவும் ஒரு குற்றம் தானே. மாபெரும் குற்றமாக நினைத்தாலும் நினைக்கலையோ அவங்கள பொறுத்தவரை அதுவும் ஒரு குற்றம் தான். அதுக்கு வந்து கேஸ் சட்டத்துல எல்லாம் இடம் இருக்கு. சரி மதிக்கிறோம். அதுக்காக பத்து பேர் அப்படியே அங்கங்க நின்று செருத்து, அதுக்கு போக்குவரத்து போலீசார் ஒரு பத்து பேரு, அப்புறம் வந்து ஒரு கான்ஸ்டபிள்ஸ் ஒரு அஞ்சு பேரு அங்க அங்க நின்று விடாதடா, விடி பையனை போடு, விடாத, எல்லாத்தையும் புடுங்கு, இந்த அளவுக்கு சீரியஸா இருக்கும்போது போதை பொருட்களுக்கு இதை விட அதிகமா இல்ல நீங்க இந்த பயன்படுத்துறாங்களா இதே அளவு பயன்படுத்தினா கூட கொஞ்சம் குறையுமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுற உங்களுக்கு ஒரு எண்ணம். உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு அது கவர்மெண்ட் அதை விட அதிகமான ஆட்களை போட்டு செய்யலாம், எனக்கு அது தெரியல. ஆனா செய்யாதது மாதிரி இருக்குது. ஒருவேளை போட்டிருந்தா சரியாயிருக்குமோங்கிறது என்னுடைய எண்ணம். உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு? புரியுதா? ஏன்னா நான் பாக்குறோம்ல, கமெண்ட்ல போடுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. நான் வந்து பாக்குறேனப்பா, அப்படியே வாரம் ஒரு குளத்தங்கரை பக்கம் பாக்குறோம், அதுல ஒரு ஒரு தனியான ஒரு இடம் போகுது. அங்க பார்த்தா ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் கஞ்சா தான் அடிக்கிறான்னு பார்க்கும்போது தெரியுது. சரி ஓகே, அடுத்த பார்க்க ரயில்வே ட்ராக்ல கொஞ்சம் தள்ளி போனா அங்க ஒரு பில்டிங் கிடக்குதப்பா, அதுக்குள்ள திடீர்னு பார்த்தா ரெண்டு மூணு தலைகள் தெரியுது. என்ன செய்யறானுங்கன்னு தெரியல. ஓகே, அப்போ ஹெல்மெட்டுக்கு மும்முரமா பிடிக்கிற இந்த நேரத்துல அதுல செலவு பண்ற அந்த விஷயத்த, அதை எடுக்கிற அவ்வளோ அதுல எடுக்கிற அவ்வளோ சீரியஸ்னஸ இந்த விஷயத்துல காட்டுனா சமூகம் நல்லா இருக்கும். காவல்துறைங்கிறது எதுக்கு இருக்குது அப்படின்னா சமூகத்தை நல்ல ஒழுங்கு ஒழுங்குபடுத்தி கொண்டு போறதுக்கு தானே இருக்குது. நம்மளை காக்குறதுக்கு, தவறுகள்ல இருந்து மனி மக்களை காக்குறதுக்கும், செஞ்ச மக்களை மொத்தத்துல மக்களை காவல் காக்குறதுக்கும், தவறுகள்ல இருந்து சீர்திருத்தி ஒரு சமுதாயத்தை நல்ல ஒரு கட்டமைப்புக்குள்ள வைக்கிறதுக்குமானது தான் காவல்துறை. அப்ப அந்த காவல்துறை இன்னும் இந்த விஷயம் இந்த விஷயத்துல ரொம்ப மும்முரம் காட்டணும். ஓகே, இன்னைக்கு ஸ்ரீகாந்த விசாரிக்கிறாங்க. ஓகே, அதை பிடிச்சவங்களை வச்சு அந்த பயன்படுத்தினவங்களை எந்த அளவுக்கு இது பண்றாங்களோ அதே மாதிரி இப்ப ஏன் நான் வந்து இது பண்றேன் அப்படின்னா, பயன்படுத்துனவங்களை காட்டிட்டாங்க, வித்தவனை ஏன் காட்ட மாட்டாங்க? எனக்கு அது புரியல. சத்தியமா எனக்கு வந்து அதனுடைய விஷயம் என்னன்னு புரியல. உங்களுக்கு புரிஞ்சா சேம் கமெண்ட்ல போடுங்க. எனக்கு புரியல ஏன் காட்ட மாட்டாங்க. காட்டினா இவன் கஞ்சா விற்கிறான், இவன் இந்த மாதிரி ஆளு அப்படிங்கிறது வெளியில தெரியும்ல, தெரியும்ல. ஓகே, தெரியும். தெரிஞ்சா என்ன நடக்கும்? அவங்க ஃபேமிலிக்கு தெரியும், ஓ இன்னும் நாலு பேருக்கு தெரியும் இந்த மாதிரி ஆளு அப்படிங்கிறது தெரியும்ல. ஏன் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? ஓகே, ஒண்ணு. இன்னொன்னு, அந்த ஆளை வச்சு இன்னும் எவன்லாம் அவனுக்கு எவன் வித்தான், அது எங்க இருந்து வந்துச்சு, எங்க இருந்து வருது, ஏன் அதை தடுக்க முடியாது? ஏன்னா இப்போ இந்தியாவுக்குள்ள ஒரு போதை பொருள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுவும் டெரரிஸ்ட் சம்பந்தமான ஒரு விஷயம் தானே. இந்தியாவுக்குள்ள சட்டப்பூர்வம் இல்லாம சட்டத்தினுடைய சட்டத்தை மீறி ஒரு விஷயம் வெளியில இருந்து வருது அப்படின்னா அது எதுவா இருந்தாலும் தீவிரவாதம் சம்பந்தமான விஷயம் தானே. ஓகே, அப்போ கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட் இன்னும் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா பார்க்கணுமா இல்லையா? பார்க்கணும். அப்ப தவறுகள் நடக்குதா இல்லையா? நடக்குது. ஓகே, நான் இதை பேசுறது வந்து பேசணும்னா சரியாயிருமான்னு கேட்டா கிடையாது. ஆனா மக்களாகி நாம சிந்திச்சா மேபி சரி ஆகலாம். ஓகே, நான் வந்து என்னுடைய எனக்கு இப்ப நான் பேசுற விஷயங்கள்லாம் எப்படின்னா, எனக்கு இந்த எழுதுகிற சந்த சந்தேகம் வந்து இதுல பாக்குற எல்லாருக்கும் எழக்கூடியது. அதை நம்ம நமக்குள்ள பேசிக்கிறோம். மேபி நாளைக்கு இதுல எதுக்காவது ஒரு சொல்யூஷன் யார் மூலமாவது ஏற்படலாம். ஓகே, யார் மூலமாவது ஏற்படலாம். ஹெல்மெட்டுக்கு பிடிக்காதீங்கன்னுலாம் சொல்லலை, பிடிங்க. ஆனா பிடிச்சிட்டு ரொம்ப அக்யூஸ்ட் மாதிரி பார்க்காதீங்க, அசிங்கமா இருக்குது, சங்கடமா இருக்குது. ஆஹ் ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டணும்னா சும்மா இது ஃபைனையாவது போட்டுட்டு சரி போட்டு வண்டி எடுத்துட்டு போகணும்னு விடுங்க. அதை விட்டுட்டு பைக்ல இருந்து சாவியெல்லாம் எடுத்து அசிங்கப்படுத்தாதீங்க. ரொம்ப சங்கடமா இருக்கு, மனசு வருத்தமா இருக்குது. என்னடா அவ்வளவு பெரிய பாவமா பண்ணிட்டோம், தண்ணி அடிக்க மாட்டோம், தம் அடிக்க மாட்டோம், யாருக்கும் தீங்கு விளைவிக்க மாட்டோம், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் ஒதுங்கி போறோம். ஆஃப்டர் ஆல் ஒரு ஹெல்மெட் வைக்காத பிரச்சனைக்கு இப்படி அக்யூஸ் மாதிரி நம்மளை அக்யூஸ் பண்றாங்களேன்னு மனசு வருத்தமா இருக்கத்தான் செய்யுது. அதே நேரத்துல இங்க குடோனுக்குள்ள உட்காந்து கஞ்சா அடிச்சுட்டு இருக்கான், அங்க அவன் கஞ்சா வித்துட்டு போறான். எங்கெங்கெல்லாமோ பாக்குறோம், கஞ்சா அடிக்கிறானோ, அது அடிக்கிறானோ, இது அடிக்கிறானோ, புதுசு புதுசா ஏதோ வந்திருக்குன்றானுங்க. அப்ப இதெல்லாம் செய்யறவங்களாம் சும்மா சுத்தி திரியிறான். ஆஃப்டர் ஆல் ஒரு ஹெல்மெட்டு, இந்த பாடு படுத்தீங்களே ஐயா அப்படின்னு தோணத்தான் செய்யுது. எல்லாருக்கும் தோணி இருக்கும். ஸோ கவர்மெண்ட்டையும் காவல்துறையிட்டையும் வேண்டி கேட்டுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள்கிட்ட போங்க, மக்கள்கிட்ட போங்க. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் சமூக விஷயம் மக்களோட மிங்கிள் ஆகுங்க. ஏன்னா காவல்துறையை பொறுத்தவரை மக்களோட மிங்கிளானா இன்னும் நிறைய குற்றங்கள் தடுக்கப்படும். நம்ம முதலே சொன்ன மாதிரிதான் காவல்துறைங்கிறது இந்த சமூகத்தை நல்வழியில கட்டமைச்சு கொண்டு போறதுக்கு முக்கிய தேவையா இருக்கக்கூடிய ஒரு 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 எது சொன்ன ஒரு அமைப்பு. ஓகே, அது இல்லை அப்படின்னா சமூகத்துல வந்து சீரழிவுகள் நிறைய நடக்கும். அதனால அது ரொம்ப அத்தியாவசியம். அப்படிப்பட்ட அத்தியாவசியமான விஷயத்த மக்கள் மத்தியில ரொம்ப அது வந்து மக்கள் வந்து ஈஸியா அதை நாட முடியும், அவங்க வந்து தயக்கம் இல்லாம இணைய முடியுங்கிற லெவல்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நிறைய குற்றங்கள் சரியாகும். இங்க ஒருத்தன் இந்த ஊர்ல ஒரு ஒரு பத்து பேரை வந்து பேசி, இந்த ஊர் தலைவர்கள் ஒரு பத்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லயும் இருக்குது இல்ல, ஒரு ஊர்ல பத்து பேரை பேசி எடுத்து அங்க உள்ள யங்ஸ்டர்ஸ், நல்ல யங்ஸ்டர்ஸை தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட தம்பி எங்கேயாவது எவனாவது கஞ்சா அடிக்கிறானா, எங்கேயாவது போதைப் பொருட்கள் யூஸ் பண்றானா, ஏதாவது மோசமான நிகழ்வு நடக்குதா, அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே டன்னு, அவன் தெரியப்படுத்துவான். இந்த இடத்துல இருந்து பிடிப்பாங்க, இங்க இருந்து எவன் விற்கிறான், பிடிக்கப்படும். நடக்குமா நடக்காதா? ஏன்னா இந்த விஷயத்த நான் எப்ப கேள்விப்பட்டிருக்கேன்னா, என்னுடைய சின்ன வயசுல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, இந்த ரெண்டு மூணு அண்ணமா இருந்த அண்ணமாரா ஊருக்குள்ள வந்து பேசி வச்சுப்பாங்க, இந்த இதே தம்பி எங்கேயா ஏதாவது நடக்குதா அப்படி பாத்துக்கோ, டக்குன்னு எங்களுக்கு தகவல் படுத்தும். அதே மாதிரி இவங்க தகவல் கொள்வாங்க. இந்த இடத்துல சண்டை நடந்தா கூட உடனே வந்துருவாங்க. இப்ப எங்கேயா சண்டை நடந்தா கூட வர்றதுக்கு ஆள் இல்லை. இது என்னுடைய அனுபவத்திலேயே எனக்கே இருக்கு. எனக்கும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனையாச்சு, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்துட்டேன். ஏன்னா ஏன் கை மீறி போகிற விஷயம், தப்பி தவறி நான் ஏதாவது பண்ணிடக்கூடாது, பண்ணிட்டா அது ஏன்னா நேரம் இழுக்க இழுக்க கை மீறி போய்கிட்டே இருக்குது. அப்போ பசங்க எல்லாம் நம்ம பசங்க எல்லாம் வந்துட்டாங்க, ஒரு கூட்டம் கூட்டிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷன் தகவல் கொடுத்து கிட்டத்தட்ட அஞ்சு மணில இருந்து ஏழு எட்டு மணி வரைக்கும் அதே இடத்துலதான் நடந்துகிட்டே இருக்குது சம்பாசனை. ஆனா போலீஸ் வரவே இல்லை. அது ஒரு மனசு சங்கடமான விஷயம்தான். எனக்கு போலீஸ்ல தெரிஞ்ச சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நல்ல சகோதரர்கள் தான், நல்ல வேலை பார்க்குறாங்க தான். ஆனா ஒருத்தர் வேலை பார்க்கறதுல பிரயோஜனம் இல்லை, சரிதானா? ஒரு அதிகாரி ஆணை போடுறதுல பிரயோஜனம் இல்லை, ஆனா அதை பின்பற்றவங்க எல்லாரும் இருக்கணும். எல்லாரும் என்னவா நினைக்கணும், காவல்துறை என்னவா நினைக்கணும் அப்படின்னா, உண்மையிலேயே காவல்துறை உங்கள் நண்பன் ஒரு வார்த்தை வருது இல்ல, அந்த வார்த்தையை உண்மையா நினைக்கணும். உண்மையிலேயே நீங்க அவங்க வந்து நண்பனா நம்ம கூட பழகினான்னு வச்சுக்கோங்க, சமுதாயத்துல பிரச்சனையே இருக்காது. சீரியஸா நண்பனா பழகுனா அப்படின்னா நண்பனா யார்கிட்ட பழகணும்? நல்லவன்ட்ட பழகணும். ஏன்னா போலீஸ் வந்து கணிக்கிற தன்மை அவங்களுக்கு இருக்கு, இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஓகே, இவன் இவன் தப்பானவனா இவன் சரியானவனா இதை கணிக்க அவங்களுக்கு தெரியும். உலகத்திலே தமிழ்நாடு போலீஸ் தான் ரெண்டாயிரம் இடத்துல இருக்கா, ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இடத்துல ரெண்டாவதா முதல் இடத்துலயே தெரியல. அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட் நம்ம. அப்படிப்பட்ட அவங்களுக்கு எங்க எங்க குற்றம் நடக்கும், யார் நல்லவன் யார் சரியானவன் தெரியும். சரியானவர்களை தேர்ந்தெடுத்து அவங்க மூலமா தவறானதுகள் நடக்காம பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆதங்கம். இன்னைக்கு ஸ்ரீகாந்த் விஷயம் பெருசா பேசப்படுது. ஆனா ஊரு ஒவ்வொரு இடத்துலயும் சின்ன சின்ன இடங்கள்லயும் சகோதரர்கள், என்னுடைய சகோதரர்கள் கெட்டு குட்டிச்சவரா போயிட்டு இருக்கிறத பாக்குறதுக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. அதை விட முக்கியமா வாத்தியாரு பயப்படுறானுங்க, பச பயப்படுறாங்க பசங்களுக்கு. கஞ்சா அடிக்கிறான், வெளியே வந்தா போட்டு தள்ளிடுவேன்றான். ஏன்னா அந்த சாதாரணமா ஒருத்தன் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறான், அந்த வழியே போயிட்டு இருக்கிறான்னா அவளுக்கு அந்த இது வராது. ஆனா திடீர்னு இந்த கஞ்சா போதை பழக்கங்கள் இதுல இதுல ஈடுபடும் போதுதான் அவனோட எண்ணம் எப்படி போகுது? ஆ டேய் ரவுடிடா, சிங்கம்டா, வாத்தியார் என்னடா போட்டுறியா, நீ என்ன அடிச்சிருவியடா, வெளியே வாட்டா, உன்னைய வாட்டா, நீ வாட்டா வாட்டா, எங்க ஏரியாக்கு வாட்டா அப்படிங்கிற மாதிரி பசங்க பேசுறாங்க சீரியஸா. இது வந்து இப்போ நான் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்கூல்ல உள்ள வாத்தியார் சொன்ன வார்த்தை, சார் நான் ஸ்கூலை விட்டு நிக்க போறேன் சார். ஏன், என்ன பிரச்சனை? பசங்களை வழி நடத்தணும்னு ஆசை சார், முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ சமீப காலமா பசங்க எல்லாம் போதை பொருட்கள் ரொம்ப யூஸ் பண்றான் சார். அவனை பார்த்தாலே தெரியுது சார், மண்டையெல்லாம் ஒரு மாதிரி வெட்டிட்டு ஒரு மாதிரி இருக்கான் சார். டிசிப்ளினே இல்ல சார். டிசிப்ளினா இருடான்னு சொன்னா போயா வேலையை பாரியா அப்படின்றான். நம்ம அடிக்கவும் முடியாது சார். அதையும் மீறி ஆதங்கம் வந்து ஸ்டூடெண்ட் தானே நம்ம கண்டிச்சணும் கண்டிக்கணும் அப்படின்னு கண்டிச்சா வெளியே வாடா உன்னைய பாத்துக்கிறேன்றான் சார். பேரண்ட்ஸ் வரவே வேண்டாம் சார், பேரண்ட்ஸ் அவங்க உள்ள வரவே மாட்டாங்க, வெளியே வாடா உன்னைய பாத்துக்கிறேன் அப்படின்றான் சார். உண்மையிலேயே பயம் வருது சார். நம்ம என்னதான் பெரிய இதா இருந்தாலும் அதா இருந்தாலும் பெரிய மனுஷனா இருந்தாலும் ரெண்டு பசங்க சேர்ந்து நைட்டு வந்து சரக்குன்னு ஏத்திட்டு போயிட்டாங்கன்னா என் புள்ள குட்டியில யாரு பாப்பா சார்? பேசாம இதை விட்டுட்டு வர்றது பதினஞ்சாயிரம் தான், தனியார் கலை தனியார் ஸ்கூலு, வர்றது பதினஞ்சாயிரம் ரூபா தான் சார் வருது. அதை வச்சுட்டு நான் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இனி அது வேண்டாம் சார், ஏதாவது கூலி தொழில் பார்த்து கூட அந்த சம்பாத்தியத்தை நான் எடுத்துக்கிறேன் சார்ன்ட்டு அவரு வாய்ப்பட என்கிட்ட சொன்ன மொழி. அப்போ சமுதாயம் எந்த லெவல்ல போயிட்டு இருக்குது சகோதரர்களே, நீங்க எல்லாம் யோசிங்க. நான் இந்த மாதிரி விஷயம் சொல்லும் போது என்னுடைய சேனல்ல மேக்சிமம் இருக்கக்கூடிய சகோதரர்கள் வந்து என் எண்ணம் சார்ந்தவனா இருக்கான். என் எண்ணம் சார்ந்தவனான்னு சொல்லும் போது நான் சமுதாயத்துக்கு நல்ல விஷயங்களை தான் பேசுறேன், நல்ல சிந்தனைகளை தான் பேசுறேன். அப்போ இதை எதிர்பார்க்கிற என் சகோதரன் நல்ல சிந்தனையாளனா தான் இருக்கிறான். உங்க எல்லாரையும் அப்பப்போ நீங்க மறுபடியும் இந்த சிந்தனையுடைய எல்லாத்தையும் அப்பப்போ தூண்டி விடுறதுக்கும் அப்பப்போ இதை நினைவுபடுத்துறதுக்குமா தான் இந்த மாதிரி விஷயங்களை நான் பேசுறேன். நாம எல்லாரும் சேர்ந்து தான் இதுக்கான ஏதாவது ஒரு முன்னெடுப்பை எடுக்கணும். இன்னைக்கு நான் பேசுற விஷயம் ஒருவேளை காவல்துறைக்கோ இவங்களுக்கெல்லாம் நல்லதா பட்டுச்சு அப்படின்னா அவங்க இன்னும் நல்ல சகோதரர்களை ஒவ்வொரு ஊர்லயும் தேர்ந்தெடுத்து அந்த அங்க நடக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை தடை பண்ணாங்க அப்படின்னா சமுதாயம் இன்னும் கொஞ்சம் மேம்படும்.
ஓகேவா? இது நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைச்சிருக்கேன். ஒருவேளை நான் இதுல ஏதாவது தவறா பேசியிருந்தா காவல்துறை சகோதரர்கள் என்னை மன்னிக்கவும். உள்ள தூக்கி போட்டு லாடம் கட்டி போடாதீங்க, நான் ரொம்ப பாவம். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.